வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். மதிய சாப்பாடு தயார் செய்துவிட்டு அலமேலம்மா அனைவரையும் சாப்பிட அழைத்தார். ரோஜா தூங்கி கொண்டிருந்த ராஜியை எழுப்பினாள். ராஜி, சாப்பாடு ரெடி, வா சாப்பிடலாம் என்று அழைத்து கொண்டு வந்தாள். மனோஜும் தர்மராஜும் முன்னாடியே வந்து அமர்ந்திருந்தனர். வாங்கம்மா, ரெண்டு பேரும் வந்து உட்காருங்க, சாப்பிடலாம் என்றார் தர்மராஜ். நீங்க சாப்பிடுங்க சார், நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன் என்றாள் ராஜி. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாருமே சேர்ந்து சாப்பிடலாம். என் முன்னாடி உட்காந்து சாப்பிடலாம், தயக்கப்படக்கூடாது. நீயும் இந்த வீட்டில் ஒரு பொண்ணு மாதிரி தான், உட்காரு என்றார் தர்மராஜ். மாமா சொல்றாருல, உட்காருடி என்றாள் ரோஜா. ராஜி சிரித்து கொண்டே அமர்ந்தாள். நீயும் உட்காருமா ரோஜா என்றார் தர்மராஜ். இல்லை மாமா, நான் அப்புறமா சாப்பிட்றேன் என்றாள் ரோஜா. அதெல்லாம் ஒன்றும் பேசக்கூடாது, எல்லாரும் சேர்ந்து தான் சாப்பிட போகிறோம், உட்காரு என்றார் அவர். சரி மாமா என்று அவளும் அமர்ந்தாள். அலமேலு அம்மா அனைவருக்கும் சாப்பாடு பரிமாறினார். இன்னும் கொஞ்ச நேரத்துல சரவணனும் வந்துடுவான். என்ன ரோஜா, வீட்டுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டியா? அக்காவெல்லாம் நைட்டு சாப்பாட்டுக்கு வர சொல்லியிருந்தேனே என்றார் தர்மராஜ். ஆமா மாமா, சொல்லிட்டேன், வரேன்னு சொல்லிட்டாங்க. அதெல்லாம் வந்துருவாங்க மாமா, பேசிட்டேன் என்றாள் ரோஜா. ரொம்ப நல்லதுமா, இன்னைக்கு நம்ம வீடு அமர்க்களமா இருக்க போகுது. மனோஜோட கல்யாணத்தப்ப கூட எல்லாரும் அங்கங்கே இருந்தோம். ராஜியோட கல்யாணத்துல எல்லாரும் ஒன்று சேர்ந்து இருக்க போறோம். ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. இந்த பொண்ணுக்கு வேண்டியதெல்லாம் செஞ்சு வச்சிட்டியாமா ரோஜா என்றார் தர்மராஜ். மாமா, மெஹந்தி போடுறதுக்கு ஆள் வர சொல்லியிருக்கேன், அவங்க இப்போ வந்துடுவாங்க. மேக்கப் போடுறதுக்கெல்லாம் நாளைக்கு காலையில் ஆள் வந்துடுவாங்க மாமா. எல்லாம் அவளுக்கு பிடிச்ச மாதிரி தான் பண்ணி கொடுத்துடுவாங்க என்றாள் ரோஜா. ராஜி, ஏம்மா உன் முகம் மாறுது, என்னாச்சு, உனக்கு ஏதாவது குறையா என்றார் தர்மராஜ். இல்லை சார், எனக்கு ஒரு ஆசை, சொன்னா நீங்க தப்பா நினைச்சுக்க மாட்டீங்களே என்றாள் ராஜி. என்னம்மா தப்பா நினைச்சுக்க என்ன இருக்கு, உனக்காகத்தான் எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செய்கிறோம், என்ன வேணும் உனக்கு சொல்லு என்றார் அவர். இல்லை சார், நான் உங்கள் கம்பெனியில் வேலை பார்க்குற ஒரு பொண்ணு, பத்தோட பதினொன்று அவ்வளவுதான். ரோஜாவுக்கு ஃப்ரெண்டு, மற்றபடி எனக்கும் இந்த குடும்பத்துக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. ஒருவேளை சரவணனுக்காகத்தான் நீங்கள் இவ்வளோ முயற்சி செய்கிறீங்கன்னா அவர் தான் உங்களுக்கு முக்கியமே தவிர நான் இல்லை. ஆனால் ஒரு அப்பா இடத்துல இருந்து எனக்காக ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்கிறீங்களே, அதுக்கு நான் தகுதியான ஆளான்னு கூட எனக்கு தெரியலை. அதான் மனசுக்குள்ளே ஒரே உறுத்தலாக இருக்குது சார். எனக்கு ஒரே ஒரு ஆசை இருக்குது, அதை மட்டும் நான் சொல்லவா என்றாள் ராஜி. காலையில் தானே சொன்னேன், கஷ்டத்தை நினைக்கிற நேரம் இது கிடையாது, நீ ஹாப்பியாக இருக்கிறத பற்றி மட்டும் யோசிக்கணும்னு. இப்போ மறுபடியும் ஏன் இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்க? உனக்கு என்ன ஆசை, என்ன வேணும் சொல்லு, நான் நிறைவேற்றி வைக்கிறேன் என்றார் தர்மராஜ். ராஜி, அதான் அப்பா கேட்குறாங்கல்ல, என்ன வேணும்னு சொல்லுங்க, என்னத்தை உங்கள் மனசுக்குள்ளே வச்சு குழப்பிட்டு இருக்கீங்க என்றான் மனோஜ்.
எனக்கு உங்களை அப்பான்னு கூப்பிடணும் போல ஆசையா இருக்கு சார் என்றாள் ராஜி. மூவரும் சிரித்தார்கள். ஏன் சிரிக்கிறீங்க, நான் ஏதாவது தப்பா கேட்டுட்டேனா என்றாள் ராஜி. ஹெம்மா, இது ஒரு விஷயமா? நீ என்னை தாராளமாக அப்பான்னு கூப்பிடலாம். நீயும் என் பொண்ணு மாதிரி தான். அப்படி நினச்சி தான் நான் உனக்கு எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கேன். என் பொண்ணு என்கிட்ட அப்பான்னு கூப்பிட பர்மிஷன் கேட்கலாமா? அப்பானே கூப்பிடு ராஜி என்றார் தர்மராஜ். ரொம்ப தேங்க்ஸ்பா என்றாள் ராஜி. Thanks எல்லாம் எதுக்குமா, பத்தியா நன்றி எல்லாம் சொல்லி என்னை அந்நியமாக்குற என்றார் அவர். இல்லப்பா இல்லப்பா, இனிமே அதெல்லாம் சொல்ல மாட்டேன். எனக்கு இப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா என்றாள் ராஜி. என்னைய உன் அப்பான்னு நினச்சிக்கோமா, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, சந்தோஷம்தான் என்றார் தர்மராஜ். மனம் குளிர்ந்து விட்டது ராஜிக்கு. எல்லையில்லா ஆனந்தத்தை எட்டி பார்த்தாள். வாழ்க்கையில் முதன் முதலில் மனதார ஒருவரை அப்பா என்று அழைக்கிறாள். தன் சொந்த அப்பாவை அழைப்பது போன்ற உணர்வு அவளுக்கு எழுந்தது. ஒரு வழியாக அனைவரும் சாப்பிட்டு முடித்தார்கள். தர்மராஜ் எழுந்து, நீங்க பேசிட்டு இருங்கப்பா, எனக்கு ரொம்ப சோர்வா இருக்கு, நான் போய் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன் என்றார். சரிங்கப்பா, நீங்க போய் படுத்துக்கோங்க, நாங்க பேசிக்கிட்டு இருக்கோம் என்று சொல்லிவிட்டு மூவரும் சோபாவில் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தனர். என்ன கல்யாண பொண்ணு டபுள் ப்ரொமோஷன் ஆயிட்ட போல, இந்த வீட்டுக்கு மகளாவும் சரவணனா வீட்டுக்கு மருமகளாவும், ஏ ஜாலி தான் உனக்கு என்றாள் ரோஜா கிண்டலாக. கிண்டல் பண்ணாதடி ரோஜா, நிஜமாவே சாரை நீ மாமா மாமான்னு கூப்பிடும்போது எனக்கும் அவர் அப்பான்னு கூப்பிடணும் போல ஆசையா இருந்துச்சு, அதான் கேட்டுட்டேன் என்றாள் ராஜி. அது என்ன எங்க அப்பாவை மட்டும் அப்பான்னு கூப்பிடணும்னு ஆசையா இருக்குன்னு சொல்ற, என்னையும் வாய் நிறைய அண்ணன்னு கூப்பிட வேண்டியது தானே என்றான் மனோஜ். ராஜிக்கு ஒன்றும் புரியவில்லை. நிஜமா சொல்றீங்களா சார்? எனக்கும் ஆசைதான், ஆனா உங்களை போய் எப்படி என்றாள் அவள். அப்பாவை கூப்பிட ஆசை இருக்கு, என்னைய மட்டும் அண்ணன்னு கூப்பிடுறதுக்கு ஆசை இல்லையா? சரி விடு, பிடிக்கலைன்னா கூப்பிடாத என்றான் அவன். அப்படியெல்லாம் இல்லை, நான் உங்களை அண்ணன்னு தான் இனிமே கூப்பிட போறேன், சாரி அண்ணா என்றாள் ராஜி. பயந்துட்டீங்களா ராஜி? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உங்களுக்கு எப்படி விருப்பமோ அப்படி கூப்பிடுங்க. உறவுன்னு நினைச்சாதான் உரிமை எடுத்துக்க முடியும். நீங்கள் சார் சார்னு கூப்பிடும்போது ரொம்ப தூரமாக தெரியுறீங்க ராஜி, அதனால தான் சொன்னேன். அப்படியாண்ணா, அப்போது நான் ஒன்று சொன்னால் கேட்பீங்களா என்றாள் ராஜி. என்ன ராஜி சொல்லுங்க கேட்குறேன், என்ன வேணும் உங்களுக்கு என்றார் மனோஜ். நான் மட்டும் உங்களை அண்ணன்னு கூப்பிடணும், நீங்கள் இன்னும் என்னைய வாங்க போங்கன்னு பேசிட்டு இருக்கீங்க. உரிமையோட வாராஜி போராஜின்னு கூப்பிடுங்க, இப்போ நான் உங்க தங்கச்சி தானே என்றாள் அவள். கண்டிப்பா என்றான் மனோஜ். இப்படி இவர்கள் பேசிக்கொண்டிருக்கும் போதே மெஹந்தி போடுவதற்காக ஒரு பெண் வந்திருந்தார். ரோஜா மேடம், ரோஜா மேடம் என்றாள். யாரு என்று ரோஜா வந்து எட்டி பார்த்தாள். அந்த பெண் வாசல் அருகே வந்து நின்றாள்.
மெஹந்தி போட வர சொல்லியிருந்தாங்க, ரோஜா மேடம் இருக்காங்களா என்று கேட்டாள் அந்த பெண். ஆமா ஆமா, நான் தான் வர சொல்லியிருந்தேன், உள்ள வாங்க என்று ராஜியிடம் அழைத்து சென்றாள் அந்த பெண்ணை. இவங்க தான் கல்யாண பொண்ணு, இவங்களுக்கு தான் மெஹந்தி போடணும் என்றாள் ரோஜா. சரிங்க மேடம் என்று சொல்லிவிட்டு ராஜியின் கைகளில் அந்த பெண் அழகாக வரைந்து கொண்டிருந்தார். ஒரு கையில் சரவணன் முகமும் இன்னொரு கையில் ராஜியின் முகமும் வரையப்பட்டிருந்தது. ரோஜா, நீ உன் கையில வரைஞ்சுக்கோ என்றான் மனோஜ் ஆசையாக. இல்லைங்க, எனக்கு இது செட் ஆகாது, எனக்கு இது பிடிக்கவும் பிடிக்காது, எனக்கு மருதாணி தான் பிடிக்கும், அதிலிருந்து வர்ற மனமே தனி, எனக்கு அந்த வாசனை ரொம்ப பிடிக்கும் என்றாள் ரோஜா. சரி, அப்போ மருதாணி போட்டுக்கோ என்றான் மனோஜ். எங்கேயுமே மருதாணி செடி இல்லைங்க என்றாள் ரோஜா. அப்படியா என்றான் மனோஜ். சரி, நீ பார்த்துக்க ரோஜா, நான் இப்போ வரேன் என்று சொல்லிவிட்டு மனோஜ் கிளம்பி விட்டான். எங்கெங்கோ தேடி ரோஜாவிற்கு மருதாணியை பறித்து கொண்டு வந்து அலமேலிடம் கொடுத்தான். அம்மா, ரோஜாவுக்கு தெரியாம எப்படியாவது எனக்கு இதை அரைச்சு கொடுத்துடுங்கம்மா, அவளுக்கு மருதாணி ரொம்ப பிடிக்குமா என்றான் மனோஜ். கண்டிப்பா அரைச்சு தரேன் தம்பி, இதுல நிறைய நல்ல குணம் இருக்கு தம்பி. மருதாணி எவ்வளவு சிவக்குதோ அந்த அளவுக்கு அவங்க கணவர் மேல அன்பு அதிகமா இருக்குன்னு சொல்லுவாங்க. இப்போ ரோஜாமா அவங்க மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்காங்கன்னு நம்ம கண்டுபிடிச்சிடுவோம். நல்லா சிவக்கிற மாதிரி அரைச்சு தரேன், நீங்க போங்க தம்பி என்றார் அலமேலம்மா. ரோஜாவை அழைத்தான் மனோஜ். என்னங்க என்றாள் ரோஜா. மெஹந்தி போட்டு முடிச்சாச்சா என்றான் அவன். முடிச்சிட்டாங்க, உங்களுக்கு ஏதாச்சும் வேணுமாங்க என்றாள் ரோஜா. ஒன்றும் வேண்டாமே, நீ போய் வேலையை பாரு என்றான் அவன். இதுக்கு தான் கூப்பிட்டீங்களா என்று சொல்லிவிட்டு ரோஜா சென்று விட்டாள். அலமேலு அம்மா மருதாணியை அரைத்து மனோஜிடம் கொண்டு வந்து கொடுத்தாள். தம்பி, இதை கொண்டு போய் ரோஜாம்மா கையில போட்டு விடுங்க, எப்படி சிவக்குதுன்னு பாருங்க, அதுலேயே தெரியும் உங்க மேல அவங்களுக்கு எவ்வளோ அன்பு இருக்குன்னு என்றாள். இப்பவே டெஸ்ட் பண்ணி பார்த்துருவோம் என்று சொல்லி கைகள் இரண்டையும் பின்னாடி வைத்துக்கொண்டு அதில் மருதாணியை மறைத்து கொண்டு போய் ரோஜாவை அழைத்தான் மனோஜ். என்ன வேணும் என்றாள் ரோஜா. கண்ணை மூடு என்றான் மனோஜ். ஏன் அவளை கண்ணை மூட சொல்றீங்க, ஏதாவது கிஃப்ட் கொடுக்க போறீங்களா என்றாள் ராஜி. நானே என் மனைவிக்கு பெரிய கிஃப்ட் தான், எனக்கு மேலே என்ன கிஃப்ட் இருக்க போகுது என்றான் மனோஜ். அடடா, நீங்களும் நல்லா பேசுறீங்களே என்றாள் ராஜி. கண்ணை மூடு ரோஜா சொல்றேன் என்றான் மனோஜ். அவளும் கண்களை மூடி அமர்ந்திருந்தாள். உன் கைகளை நீட்டு என்றான்.
ரோஜாவும் தன் இரு கைகளையும் நீட்டினாள். அவள் கையில் மருதாணியை வைத்தான். என்னங்க இது என்றாள். பார்த்தா தெரியல, மருதாணி. உனக்கு இதானே பிடிக்கும்னு சொன்னேன், அதான் உனக்காக ஜீபூம்பா பண்ணி வர வச்சிருக்கேன் என்றான். ரோஜாவிற்கு சந்தோஷத்தில் தலை கால் புரியவில்லை. ஐயோ அத்தான், எனக்காகவா என்று அவனை கட்டி அணைத்தாள். நான் இங்கே தாண்டி இருக்கேன் என்றாள் ராஜி. சாரிடி, எனக்காக இவர் எங்கெங்கேயோ போய் மருதாணி எல்லாம் பறிச்சு அரைச்சு எனக்கு நம்பவே முடியலடி. நான் எங்கெங்கேயோ தேடி பார்த்தேன், பக்கத்துல எல்லாம் பார்த்தேன்டி, எங்கேயுமே மருதாணி செடி இல்லை என்றாள் ரோஜா. அதுதான் உன் அத்தானோட ஸ்பெஷல். உனக்காக என்ன வேணும்னாலும் செய்வேன், சிரஞ்சீவி மலையை கூட எடுத்துட்டு வருவேன் அனுமன் மாதிரி என்றான் அவன். எனக்கு அதெல்லாம் வேண்டாம், இதுவே போதும் என்றாள் அவள். சரி சரி சீக்கிரமா வை, அது நல்லா சிவந்தா என் மேல உனக்கு அன்பு அதிகமா இருக்குன்னு சொன்னாங்க, இப்போ நான் அதை பார்த்தே ஆகணும் என்றான் மனோஜ். இந்த மருதாணியை வச்சுதான் நீங்க என்னை கணிக்க போறீங்களா தான்? ஒருவேளை சிவக்கலைனா எனக்கு உங்க மேல அன்பில்லைன்னு அர்த்தமா என்றாள் ரோஜா. நீ முதல்ல போடுடி, நான் பார்க்கணும் என்று சொன்னான் அவன். ரோஜா அவள் கைகளில் மருதாணியை போட்டாள். சிறிது நேரம் கழித்து கைகளை கழுவிவிட்டு மனோஜின் அறைக்குள் சென்றாள். அவளும் கைகளை பின்னாடியே வைத்துக்கொண்டு, அத்தா நீங்க இப்போ கண்ணை மூடுங்க என்றாள். ரோஜா, சஸ்பென்ஸ் எல்லாம் வேணாம், காமெடி என்றான். கண்ணை மூடுங்கத்தான், அப்போதான் காமிப்பேன் என்றாள். அவனும் தன் கண்களை இறுக்கி மூடினான். கையை மெதுவாக திறந்து அவனிடம் காண்பித்தாள். மருதாணி நல்லா சிவந்திருந்தது. வாவ் பியூட்டிஃபுல் என்றான் மனோஜ். இப்போ நம்புறீங்களா உங்க மேல எனக்கு எவ்வளோ பாசம்னு என்றாள் ரோஜா. கண்டிப்பா நம்புறேன் ரோஜா, இப்படி வா, கையை பார்க்கறேன் என்றான். அவள் கைகளை நீட்டினாள். நீட்டிய கைகளை எடுத்து அவன் மார்பில் போட்டு அணைத்து கொண்டான். ஏண்டி ரோஜா, என் மேல உனக்கு நிஜமாவே இவ்வளவு பாசம் இருக்கா என்றான். இது என்ன கேள்வியத்தான், திரும்ப திரும்ப இதையே கேட்குறீங்க? அதெல்லாம் நிரூபிக்க முடியாது. அனுமன் மாதிரி நெஞ்ச பிளந்து காட்டவும் முடியாது. ஒரு புருஷன் மேல பொண்டாட்டிக்கு இருக்கிற அன்பை விட உங்க மேல எனக்கு அளவுக்கு அதிகமாக தான் இருக்கு என்றாள் அவள். அப்படியே அவளை இறுக்கி அணைத்து முத்தமிட்டான். ஏங்க விடுங்க, எல்லாரும் வரப்போறாங்க, இப்போ இது ரொம்ப அவசியமா? கதவை வேற லாக் பண்ணல, ராஜி வந்துட போறா என்றாள் ரோஜா. வந்தா வரட்டும், நாளைக்கு அவங்களும் இதே தான் பண்ணுவாங்க, ஒன்றும் தெரியாதா என்ன உனக்கு என்றான் அவன். ஐயோ உங்களுக்கு எப்போ என்ன பேசணும்னே தெரியல, உளறீங்க நல்லா என்றாள் அவள். அப்படியே அந்த கதவை லாக் பண்ணிட்டு வாடி என்று மனோஜ் சொல்ல, நீங்க அடி வாங்குவீங்க, மணி ஆயிடுச்சு, வாங்க கீழே போகலாம் என்றாள்.
கீழே போகணுமா? கொஞ்ச நேரம் கழிச்சு போகலாமே என்றான். உன் கூட கொஞ்ச நேரம் தனியாக ஸ்பெண்ட் பண்ணணும்னு ஆசையாக இருக்குடி. நீ சொன்ன மாதிரி இந்த மருதாணியோட மனம் என்னை ஏதோ பண்ணுதுடி ரோஜா. அதை கொஞ்ச நேரம் நான் சுவாசிச்சுக்கிறேனே. நீங்கள் எதை சுவாசிக்க ஆசைப்படுறீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். பேசாமல் கீழே வாங்க என்றாள் ரோஜா. என் பேச்சை நீ கேட்குறதே இல்லை ரோஜா என்றான் மனோஜ். கேட்குற மாதிரி நீங்கள் எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்க அத்தான் என்றாள் ரோஜா. சரி சரி, இன்னைக்கு ஒரு நாள் தானே, பாவன்னு உன்னைய விடுறேன். நாளைக்கெல்லாம் இந்த மாதிரியெல்லாம் நீ என்கிட்ட பேச முடியாது, உன்னைய விடவும் மாட்டேன் என்றான் மனோஜ். உங்கள் பெரிய மனசுக்கு ரொம்ப நன்றி. இன்னைக்கு ஒரு நாளாவது என்னை விட்டீங்களே, வாங்க போகலாம் என்றாள். இருவரும் கீழே சென்றார்கள். சரவணனும் வந்துவிட்டான். ராஜி அவள் அறையில் இருந்தாள். வாங்க வாங்க புது மாப்பிள்ளை, உள்ள வாங்க. என்ன வந்ததும் வராததுமா கண்ணை நாலா பக்கமும் சுழல விடுறீங்க? உங்க ஆளு ரூம்ல இருக்காங்க, மெகந்தி போட்டுட்டு கையை காய வச்சுக்கிட்டு இருக்காங்க என்றான் மனோஜ். அப்படியாடா என்று சிரித்தான் சரவணன். ரொம்ப சிரிக்காத மச்சான், வலியுது என்றான் மனோஜ். வாப்பா வா வா என்றார் தர்மராஜ். வந்துட்டேன்பா என்றான் சரவணன். சரி சரி மனோஜ், அவனை ரூம்ல கூட்டி கொண்டு போய் விடுப்பா, ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வரட்டும். சரவணா, வேஷ்டி சட்டை இருந்தா கட்டிட்டு வாப்பா என்றார் தர்மராஜ். சரிப்பா, இதோ அழைச்சிட்டு போறேன் என்று சொல்லி அவனுக்காக ஒதுக்கப்பட்டிருந்த அந்த அறையில் கொண்டு போய் அவனை தங்க வைத்தான் மனோஜ். என்ன மச்சான் தனி ரூம் கொடுத்துருக்கீங்க? நான் நினைச்சேன் ராஜி கூட தான் என்னைய தங்க வைப்பீங்கன்னு. துறைக்கு எல்லாம் அவசரம் தானோ? இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான் தனியாக இருக்கணும். மாப்பிள்ளை, நாளைக்கு உங்கள் வீட்டில் ஒரு ரூம் இருக்கும்ல, அதை யூஸ் பண்ணிக்கோங்க. யாரும் உங்களை கேள்வி கேட்க மாட்டாங்க. இன்னைக்கு நாங்கள் கொடுக்குற தனி அறையில் தான் தங்கணும். ஆசை தான் உனக்கு, கல்யாணத்துக்கு முன்னாடியே என்ன ட்ரையல் பார்க்க போறியா என்றான் மனோஜ். என்னடா இப்படியெல்லாம் பேசுகிற? அப்படியெல்லாம் இல்லைடா, நீ மட்டும் ரோஜாவை பார்க்காம பேசாமல் அப்படியே இருந்துட்டியா என்ன என்றான் சரவணன். ஆமாம், கல்யாணத்துக்கு முன்னாடி ரோஜா கிட்ட தனியாக பேசணும்னு ஆசைப்பட்டு அவளை ரூமுக்கு கூட்டிகிட்டு வந்தேன், அதைத்தான் வந்து கெடுத்துட்டியே என்றான் மனோஜ். ஏண்டா திட்டுற மச்சான், விடிஞ்சா கல்யாணம்டா, நான் பாவம் இல்லையா என்றான் சரவணன். சரி சரி, புது மாப்பிள்ளை பொழைச்சி போ, ராஜி இங்கேருந்து மூணாவது அறையில தான் இருக்கா, வேணும்னா போய் பார்த்துக்கோ என்றான் மனோஜ். அப்படி சொல்லு மச்சான். சரி மச்சான், நீ கீழே போ, அப்பா தனியாக உட்காந்துருக்காங்க, நான் ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு வரேன் என்று சரவணன் சொல்ல, வந்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டியா, என்னமோ பண்ணி தொலை, நான் போகிறேன் என்று சொல்லிவிட்டு மனோஜ் கீழே சென்று விட்டான். வேக வேகமாக ராஜியின் அறைக்கு சென்றான் சரவணன். ராஜி என்றான். திரும்பி பார்த்தாள் அவள். என்னங்க எப்போ வந்தீங்க என்றாள். இப்போதான் வந்தேன், வந்ததும் வராததுமா உன்னை பார்க்க ஓடி வந்தேன் என்றான்.
அவங்க எல்லாம் எங்கே என்றாள் அவள். எல்லாரும் இருக்காங்க. எனக்கு என்ன பயமா? நான் என் மனைவியை பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு தான் மேலேயே வந்தேன் என்றான் அவன். எங்க ஏதாவது தப்பா நினச்சிக்க போறாங்க. தர்மராஜ் அப்பாவும் கீழே தான் இருக்காரு, தெரியாதா என்றாள். எல்லார்கிட்டையும் தான் சொல்லிட்டு வந்தேன். அவர் என்னை என்ன சொல்ல முடியும்? ஒன்றும் சொல்ல முடியாது. சரி சரி, கையில மெகந்தியெல்லாம் போட்டிருக்க போல, எங்க காமி பார்க்கலாம் என்று அவள் கைகளை பிடித்தான். எப்படி இருக்குங்க? இது என்னோட முகம், அது உங்க முகம் என்றாள் ராஜி. ஆஹா, அருமையா இருக்கு, கண்ணுல ஒத்திக்கலாம் போல இருக்கே என்று சொல்லி அவள் கைகளை மேல்புறமாக தூக்கி வாயோடு வைத்து அணைத்து முத்தமிட்டான். அவன் முத்தத்தில் அவள் முகம் சிவந்தது, உடம்பு சிலிர்த்தது. சரவணன், யாராவது வந்துட போறாங்க என்றாள். இதுக்கு மேலே யார் வர்றது? வந்தாலும் என்ன என்ன செய்ய முடியும்? இதெல்லாம் நமக்குள்ள நடக்க வேண்டிய விஷயம் தானே. என்ன இன்னைக்கு ஒரு நைட்டு மட்டும் காத்துக்கிட்டு இருக்கணும், அவ்வளவுதான் என்றான். உங்களுக்கு ஒண்ணுமே புரியல போல. சார் கல்யாண குஷியில இருக்கீங்களோ என்றாள் ராஜி. பின்ன இருக்காதா? நாளைக்கு என் கூட என் மனைவி இருப்பா. தனிமையில நானும் அவளும் மட்டும். ஆஹா, நினைக்கும் போதே சிவ்வுன்னு ஏறுது என்றான் சரவணன். சரவணன், எல்லாரும் கீழே தான் இருப்பாங்க, வாங்க நம்மளும் கீழே போகலாம். எனக்கு பயமா இருக்கு, நம்ம தனியா இருந்து பேசுறத யாராவது பார்த்தா தப்பா நினைப்பாங்க என்றாள் ராஜி. ஏண்டி, நான் என்னமோ சுவரேறி குதிச்சு உன்னை யாருக்கும் தெரியாம பார்க்க வந்த மாதிரி பில்டப் பண்ற. விடிஞ்சா நீ என் பொண்டாட்டி. இப்போ நமக்கு கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. நான் உன்னை பார்க்க வந்திருக்கேன், யாருக்கு பயப்படணும் என்றான் சரவணன். யாருக்கும் பயப்பட வேண்டாம் மச்சான், நீ தாராளமா உன் மனைவியை பார்க்கலாம், ஆனா கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் என்றான் மனோஜ். திரும்பி பார்த்தான் சரவணன். மனோஜும் ரோஜாவும் வந்து நின்றார்கள். ரோஜா, உன்கிட்ட தனியாக பேசணும்னு நினச்சி கூட்டிகிட்டு வரும்போது நந்தி மாதிரி வந்து என்னை வாழ விடாமல் டிஸ்டர்ப் பண்ணான் சரவணன். இன்னைக்கு அவன் பேசிகிட்டு இருக்கும்போது நானும் போகணும்னு சொல்லி தான் இவளை கூட்டிகிட்டு வந்தேன் என்றான் மனோஜ். ஏங்க, அன்னைக்கு அவங்க உள்ளே வரும்போது நமக்கு எவ்வளோ கூச்சமாக இருந்துச்சு. இந்த நேரத்தை மிஸ் பண்ணுறமேன்னு எவ்வளோ ஃபீல் பண்ணியிருப்பீங்க. அப்படித்தானே அவங்களுக்கு இருக்கும். விடுங்க, நம்மளாவது கல்யாணத்துக்கு முன்னாடி அடிக்கடி சந்திச்சுக்கிட்டோம். அவங்க இப்போதான் முதல் முறையாக சந்திக்கிறாங்க. இப்படி பண்ணாதீங்க, வாங்க போகலாம் என்று மனோஜின் காதுக்குள் முணுமுணுத்தாள் ரோஜா. உன் கூட வந்தா எனக்கு என்ன தருவ என்றான் மனோஜ். குழந்தையா நீங்க, கடைக்கு போய் சாக்லேட்டை வாங்கி கொடுக்க முடியும் என்றாள் ரோஜா. ஆனா நீ நினைச்சா ஒன்று கொடுக்கலாம் என்றான் மனோஜ். கொடுக்குறேங்க, தயவு செய்து வாங்க என்று மனோஜை கூட்டிக் கொண்டு சென்றாள் ரோஜா. இங்கு ராஜி வெட்கப்பட்டு தலை குனிந்தே நின்று கொண்டிருந்தாள். இதுக்கு தான் சொன்னேன் யாராவது வந்துடுவாங்கன்னு, நீங்க கேட்கவே மாட்டேங்கிறீங்க என்றாள் அவள். இதுக்கு மேல அவன் வந்து என்னடி பண்ண போறான், என்னைய பாரேன் என்றான் சரவணன்.
எனக்கு வெக்கமா இருக்கு என்றாள் ராஜி. ராஜி, உனக்கு வெக்கப்படக்கூட தெரியுமா என்றான். குட்டிமா, என்னைய பாருடி என்றான். குட்டிமாவா என்றாள் அவள். நீ குட்டியா தானே இருக்க குள்ளச்சி, அதனால தான் அப்படி கூப்பிட்டேன். இனிமே வாழ்க்கை முழுவதும் உன்னை அப்படித்தான் கூப்பிடவும் போறேன் என்றான் அவன். உங்களுக்கு ரொமான்டிக்காக கூட பேச வருமா என்றாள் ராஜி. பேச மட்டும் இல்லை ராஜி, செயல்லையும் காட்டுவேன் என்றான் அவன். அவனை இறுக்கி அணைத்து தோளில் சாய்ந்தாள். ஏண்டி என்னைய பார்க்க வெக்கமா இருக்கா என்றான் அவன். பின்ன இருக்காதா என்றாள் ராஜி. ராஜி, உனக்கு ஒன்று கொடுக்கணும் என்றான். என்ன கொடுக்கணும் என்றாள் ராஜி. கண்ணை மூடு என்றான் அவன். என்ன கொடுக்க போறீங்க, என்ன வாங்கிட்டு வந்திருக்கீங்க என்றாள். மூடுடி சொல்றேன் என்றான். அவளும் கண்களை மூடினாள். அவளை இறுக்கி அணைத்து அவள் கன்னங்களை மேற்புறமாக நிமிர்த்தி இதழ்களில் முத்தத்தை பதித்தான். என்னங்க என்று அவனை தள்ளி விட்டாள். என்ன பண்றீங்க, யாராவது வந்துட போறாங்க என்றாள். இங்க யாரும் வரமாட்டாங்க, நீ எதுக்கு பயப்படுற என்றான் சரவணன். விடிஞ்சா கல்யாணம், நம்ம அடுத்த வீட்டில் இருக்கோம். நாளைக்கு முழுசா நான் என்னை உங்களுக்கு தானே கொடுக்க போறேன். அதுக்கு முன்னாடி என்ன அவசரம்? இப்போ நம்ம கீழே போகலாம், எனக்கு ஒரு மாதிரி இருக்கு என்றாள் அவள். சரி சரி பிழைச்சு போ, எதுக்கும் ஒத்து வர மாட்டேங்கிற என்று அவளை அழைத்து கொண்டு கீழே சென்றான். அவர்கள் போய் கொஞ்ச நேரத்தில் ரோஜாவின் குடும்பத்தினர் வந்தனர். மாமா எப்படி இருக்கீங்க என்றாள் யமுனா. அடடே யமுனா, கங்கா, வாங்கம்மா வாங்க, வாங்கப்பா ரெண்டு பேரும் வாங்க என்று அனைவரையும் அழைத்தார். அனைவரும் வந்ததும் வீடே கோலாகலமாக இருந்தது. கல்யாண கலை கட்டியது. அனைவரும் மகிழ்ச்சியாக நலம் விசாரித்துக் கொண்டனர். ரோஜா அனைவரையும் இறுக்கி அணைத்துக் கொண்டிருந்தார். எல்லாரும் வாங்க என்று கங்காவின் மகனை தூக்கி சாக்லேட் கொடுத்தாள் ரோஜா. அனைவரும் மகிழ்ச்சியாக பேசிக் கொண்டிருந்தனர். அந்த பக்கம் இரவு உணவு தயாராகி கொண்டே இருந்தது. என்ன ராஜி, மெகந்தி இவ்வளவு அழகா சிவந்திருக்கே, அவ்வளவு ஆசையா சரவணன் மேல உனக்கு என்றாள் கங்கா. கிண்டல் பண்ணாதீங்கக்கா என்றாள் ராஜி. இப்படி மகிழ்ச்சியான தருணத்தில் அனைவரும் இணைந்து இருந்தார்கள். அவர்கள் அனைவருக்கும் ஒரு வழியாக இரவு சாப்பாடும் ரெடியாகியது. அனைவரும் சாப்பிட உட்கார்ந்தார்கள். சாப்பிட்டு முடித்தவுடன் கொஞ்ச நேரம் அனைவரும் பேசிக் கொண்டிருந்தனர். சரி சரி, எல்லாரும் கொஞ்சம் சீக்கிரமாவே போய் தூங்குங்க, காலையில சீக்கிரமா எழுந்து முகூர்த்த நேரத்துக்கு முன்னாடி கோயிலுக்கு போகணும் என்றார் தர்மராஜ். சரிங்க மாமா, இதோ கொஞ்ச நேரத்துல எல்லாரும் படுத்துடுறோம் என்றாள் ரோஜா. சரிம்மா, நான் போய் படுத்துக்கிறேன், இவங்களையெல்லாம் நல்லா பார்த்து கவனிச்சுக்க என்றார் அவர். சரிங்க மாமா, நான் பார்த்துக்கிறேன், நீங்க போய்ங்க என்று சொல்லிவிட்டு அனைவருக்கும் ஒதுக்கப்பட்டிருந்த அறையில் படுக்க வைத்தாள். என்ன மனோ, நாங்க ரோஜா கிட்ட பேசிக்கிட்டு இருக்கலாமா என்றாள் யமுனா.
அதனால என்ன, நீங்க தாராளமா பேசிட்டு இருக்கலாம், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை என்று சொல்லிவிட்டு ரோஜாவை பார்த்தான் மனோஜ். அவள் சிரித்தாள். உன்னை வச்சுக்கிறேன் என்றான் அவன். நானா சொன்னேன் என்பது போல் அவள் சைகை காட்டினாள். என்ன மனோ, இருக்கட்டும்னு சொல்றீங்க, ஆனா முழு மனசா சொல்ற மாதிரி இல்லையே என்றாள் அவள். இல்லை நீ முழு மனசாதான் சொல்றேன், ரோஜாவை தூங்க வச்சுக்கோங்க, நான் போறேன் என்று சொல்லிவிட்டு அறைக்கு ஓடிவிட்டான் மனோஜ். பாவண்டி மனோஜ், அவர் முகமே மாறிடுச்சு. நீ போய் அவர் கூடவே படுத்துக்கோ, நாங்க தூங்க தானே போறோம், காலையில வேற சீக்கிரம் எந்திரிக்கணும் என்றாள் யமுனா. இல்லக்கா பரவாயில்ல, நீங்க ஒரு நாள் தானே இருப்பீங்க, உங்க கூட இருக்கேனே என்றாள் ரோஜா. இல்லம்மா சொன்னா புரிஞ்சுக்கோ, நீ போய் அங்கேயே தூங்கு என்றாள் கங்கா. சரிக்கா, ஏதாவது வேணும்னா என்னை கூப்பிடுங்க என்று சொல்லிவிட்டு ரோஜாவும் எழுந்து சென்றாள். என்னங்க ஏன் இப்படி பண்றீங்க, அவங்க எல்லாருக்கும் நம்மளை பத்தி தெரியுது, அதான் வர சொல்லிட்டாங்க என்றாள் ரோஜா. அவங்களுக்கு இல்ல, உலகத்துக்கே தெரியும் கல்யாணமான புது தம்பதியை பிரிக்க கூடாதுன்னு, ஓ ஒருத்திக்கு தான் தெரியல என்றான் மனோஜ். சரி சரி, சீக்கிரம் தூங்கி எழுந்திருக்கணுமா, லைட் ஆஃப் பண்ணுங்க, காலையில சீக்கிரம் எந்திரிச்சு வேலை இருக்கு என்றாள் ரோஜா. எப்போ பார்த்தாலும் படுக்கிறதுலே இருக்கடி, தூங்கணும் எந்திரிக்கணும், மற்றபடி என்னை கவனிக்கிறத பத்தி யோசிக்கிறதே இல்லை என்றான் மனோஜ். லைட் ஆஃப் பண்ணுங்க என்றாள் ரோஜா. அவனும் ஆஃப் பண்ணினான். சிறிது நேரத்திலேயே போர்வைக்குள் ஓர் போர் மூண்டது. அந்த இருட்டில் ஒரு காதல் யுத்தமே நடந்து முடிந்தது. காலை சூரியன் உதிக்கும் முன் அனைவரும் எழுந்து கல்யாணத்துக்கு ரெடியாகி கொண்டிருந்தார்கள். இன்று சரவணனுக்கு மனைவியாக காத்து கொண்டிருக்கிறாள் ராஜி. இவர்கள் வாழ்க்கை இனிதே ஆரம்பிக்கட்டும். இந்த கதையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம். நிறைய பேர் கதை பார்க்குறீங்க, கேட்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணவே மாட்டேங்கிறீங்க. உங்கள் கையால் அந்த சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பட்டனை தட்டி விட்டிங்கன்னா எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ப்ளீஸ் எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் பொண்ணான கையால் அந்த லைக் அண்ட் ஷேர் கொடுத்துருங்க. நன்றி.